Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது பெண்கள் வந்து வீட்டில் செல்வம் சேர்வதற்கு அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய சில ஆன்மீக டிப்ஸ், அதை தான் என்ன செய்ய போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நம்ம குடும்பம் வந்து செழித்து வழங்குற வ வளர்றதற்கு பெண்களாகிய நம்ம கையில் தான் வந்து அந்த இது இருக்குது. நம்ம வந்து அறியாமல் ஒரு சில தவறுகள் வந்து நம்ம செய்கிறதுனால நம்ம குடும்பத்தில் வந்து எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த இதில் வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வம் வளம் பெருகும் அப்படிங்கிறது நிச்சயம். சரி, அந்த வரிசையில் இப்போ முதலாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக எந்த ஒரு வீட்டில் பெண்கள் வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கே பாருங்கள். அடுத்த இதை நினச்சிட்டு கஷ்டம்தான், ஆனாலும் அடுத்த இதை நினச்சிட்டு ஃபுல் டைம் அழுதுகிட்டே இருக்காமல் நிம்ம கொஞ்சம் சந்தோஷமாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக விளக்கு பற்ற வச்ச பிறகு பெண்கள் வந்து கண்ணீர் வடிக்கவே கூடாது. அந்த அதுக்கப்புறம் விளக்கு வச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சந்தோஷமாக இருப்பாங்க. சரியா? அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பெண்கள் வந்து அவங்க கையில் போட்டிருக்கிற வளையலை வந்து மெயினாக விளக்கு வச்சதுக்கப்புறம் கழட்டக்கூடாது. அதை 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 கழட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாலேயே கழட்டிடுங்க. ஆனால் எப்படினாலும் ஒரு ஒரு வளையலாவது கை கையில் வந்து கண்டிப்பாக போட்டிருக்கணும். க ஃபுல்லாக வளையல் இல்லாமல் வந்து இருக்கக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய தவறாகும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன், பகல் பொழுதில் கூட நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த ஜுவல்ஸை வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது. இதுவும் உங்கள் வீட்டில் வந்து செல்வ வளத்தை குறைக்கிறதுக்கு வழிவகுக்கும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உப்பு வந்து யாருக்கும் உங்கள் கையால் வந்து பரிமாறக்கூடாது. உங்கள் கையால் எடுத்து அடுத்தவங்க கையில் வந்து என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவமாகும். அதனால் அண்ணா அது வந்து மகால மகாலட்சுமி அம்மையாரின் பாவத்துக்கு வந்து நம்ம ஆளாக நேரிடும். உங்கள் வீட்டில் செல்வம் வந்து குறையும். சரியா? அதனால் அந்த தவறையும் நீங்கள் இவ்வளோ நாள் செஞ்சுருந்தாலும் இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் அந்த தவறை வந்து என்ன செய்யாதீங்க செய்யாதீங்க. அடுத்தது பெண்கள் வந்து கையில் வ வளையல் போடாமல் நம்ம குடும்பத்தினருக்கோ அடுத்தவங்களுக்கோ சாப்பாடு வந்து பரிமாறக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய தோஷமாகும், அன்ன தோஷமாகும். அன்னபூரணி அம்மையார் சாபத்திற்கு நம்ம வந்து ஆளாக நேரிடும்.